நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில நம்ம இலக்கியா ஏன் இப்படி முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பைரவி நம்ம கௌதம் சாரை விலை பேசிட்டு இருக்காங்க. அதாவது நான் ரெண்டு கோடி ரூபாய் தரேன், நீ கௌதமை விட்டுட்டு போயிடுறியா அப்படின்னு மாதிரி இந்த பைரவி கேட்கும்போது நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா சரி நான் போயிடுறேன், கௌதம் சந்தோஷமா இருந்தா அது எனக்கு போதும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது சரியா தப்பா அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம இலக்கியாவுடைய முடிவு நம்ம கௌதம் சருக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் உயிரை கூட விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம இலக்கியா மேலே தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு உயிரோடையே இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு தனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு அனாதை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தபோது நம்ம கௌதம் சார் வந்து தப்பான முடிவு எடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா தான் கூட இருந்தாங்க. நம்ம இலக்கியாவுக்கு தான் இலக்கியாவுக்காக தான் நம்ம கௌதம் சார் இப்போ உயிரோடவே இருக்காங்க. நம்ம கௌதம் சார் மேலே இப்போ முன்னேறதுக்கான காரணமே நம்ம இலக்கியா தான். அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. சரி, இந்த பைரவி நம்ம இலக்கியா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதோ பாரு இலக்கியா, நீ வந்து அந்த கௌதமுக்கு நான் வந்து கௌதமுக்கு வந்து நீ சரியான ஜோடி இல்லை அப்படின்னு நான் கல்யாணத்தப்பவே சொன்னேன். நீ நீயா இருக்கட்டும் ஜானகியா இருக்கட்டும் யாருமே வந்து கேட்கல, ஜோசியம் ஈசியம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ இருந்த கௌதமுக்கு உன்னால் அவனுக்கு கஷ்டம் தான் வந்துட்டு இருக்கு, நீயே வந்து பார்க்குறல்ல அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறது மட்டும் இல்லாமல், இதை பார், நீ மட்டும் கௌதம் விட்டுட்டு போனேன்னா அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், அவன் மறுபடியும் மகாராஜா மாதிரி வாடுவான், அவன் இந்த பிஸ்னஸை நல்லபடியாக எடுத்து பண்ணுறதுக்கு நான் அவனுக்கு வந்து உதவி பண்ணுறேன், அவனுக்கு ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து நான் அந்த பிஸ்னஸ்க்கான டெஸ்ட்க்கான பிஸ்னஸ்க்கான பர்மிஷனை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியா யோசிச்சு பார்க்குறாங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியே வந்த பின்னாடி நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நம்ம கௌதம் சார் எனக்கு எப்படியெல்லாம் வாழ்ந்தவர், ராஜா கணக்கில் வாழ்ந்தவர், இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறாரு நம்மளால தானே அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா தப்பாக முடிவு பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கௌதமை விட்டுட்டு போயிடுறேன், நான் அதுக்கு பதினாக்க உங்கள் கேக்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு விஷயம் தான், என்னுடைய கௌதம் வந்து நல்லா இருக்கணும், என்னுடைய கௌதம் மறுபடியும் பிஸ்னஸில் மிக மிகப்பெரிய ஆளாகணும், நம்ம கௌதம் சார் பையனுக்கு மறுபடியும் அந்த நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனுக்கான அவார்டை வந்து வாங்கணும், அதை நீங்கள் பண்ணி கொடுத்தாலே எனக்கு போதும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த பைரவி பையனுக்கு ஒரே சந்தோஷம் ஆகிட்டு போகுது. சரி, இதை எனக்கு நீ வாக்கை வந்து கொடுக்கணும், சும்மா சொல்லக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி நம்ம இலக்கியா கிட்ட சத்தியமும் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் அதுக்கு சத்தியம் பண்ணிடுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ரேவதிமா தூரம் இருந்து பார்க்குறாங்க. இந்த பைரவி போனி போயிட்டு பின்னாடி நம்ம ப ரேவதி அம்மா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை அசிங்க அசிங்கமாக வந்து கேட்க போகிறாங்க. ஏன் இலக்கியா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த விஷயம் மட்டும் கௌதமுக்கு தெரிஞ்சால் கௌதமால தாங்கிக்க முடியுமா? நீ கௌதம பையனுக்கு விட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கே, உன்னால் அது முடியுமா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரேவதி அம்மா கேட்க போது நம்ம ரேவதி நம்ம இலக்கியா பையனுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, என்னுடைய கௌதமுடைய சந்தோஷம் தான் எனக்கு வந்து முக்கியம். கௌதம் பையனுக்கு பிஸ்னஸில் மிகப்பெரிய ஆள் ஆகிறதுக்கு தான் போராடிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா பையனுக்கு ஒரு புரியாத ஒரு பதிலை வந்து சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வர போகிற எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.